அவதாரம் போல நீயும் அவதரித்தாயே.
நண்பா தளபதி ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாத வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் வந்து அடுத்த ஆறு மாதத்து வந்து தளபதி ஹேட்டர்ஸ் வந்து தெரிக்க விடலாம். ஸோ தமிழ்நாட்டில் வந்து நிறைய பச்சோந்திகள் இருக்குது, தளபதி ஃபேன்ஸ்லேயே நிறைய பச்சோந்திகள் இருக்குது. ஆனால் வந்து மிகப்பெரிய பச்சோந்தி இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு பச்சோந்தியை பார்த்ததே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு கேவலமான பச்சோந்தி யாருன்னா நம்ம பொய்ஷ்ணவி. பொய்ஷ்ணவின்னு சொன்னால் நிறைய பேருக்கு தெரியாதா? சரி விடுங்க, வைஷ்ணவி. அந்த ஒரு வைஷ்ணவி அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் வந்து விஜயண்ணா விஜயண்ணா தளபதியை உயிரே அப்படின்ட்டு வந்து உருட்டிட்டு இருந்த ஒரு கேவலமான ஒரு கேரக்டர் தான் அந்த பொய்ஷ்ணவி. இந்த பொய்ஷ்ணவி வந்து அதுக்கப்புறம் வந்து திமுகவில் வந்து இணைஞ்சிருச்சு. அது ஏன் திமுகவுக்கு போச்சு, திமுக என்ன செஞ்சு அதை இணைச்சாங்க அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியாது. அது அவங்களுக்கும் டிஎம்கேக்குள்ள விஷயம் தான், அதை பற்றி நம்ம பேச விரும்பல. இந்த கரூர் விஷயத்தில் வந்து இந்த வைஷ்ணவி வந்து எவ்வளோக்கு எவ்வளோ கேவலம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து கேவலம் பண்ணி எல்லாத்தையும் மகா செருப்படி வாங்கிட்டு இருக்கு. செருப்படினா செருப்படி, வேற மாதிரி செருப்படி அப்படின்றது வந்து இந்த வைஷ்ணவி அப்படின்ற ஒரு ஒரு கேரக்டர் வாங்கிட்டு இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா வந்து தளபதி விஜய் தான் வந்து காரணம். நீ தளபதி விஜய் காரணம்னு சொல்லுவ, என்ன காரணம் அப்படின்னா வந்து நீ திமுக சொம்படிக்கிற, அதனால வந்து தளபதி விஜய் நீ சொல்லதான் செய்வ, உனக்கு தான் வந்து எதுவுமே தெரியாது. தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கும்போது வந்து திமுக வந்து அந்த கிழி கிழிச்ச, அப்புறம் திமுக சேர்ந்த பிறகு வந்து தமிழக வெற்றி கழகம் தப்பு அப்படின்ற மாதிரி வந்து உருட்டிட்டு இருக்க. எவ்வளோ ஒரு கேவலமான விஷயம் இதெல்லாம். ஸோ என்ன விஷயம் அப்படின்னா வந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க இல்லைங்களா, அதை வச்சு ஒரு வீடியோ அப்படின்றது வந்து தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் அது வந்து போட்டிருந்துச்சு. அந்த ஒரு வீடியோவில் வந்து அந்த நாற்பத்தோரு பிணங்கள் அப்படியே வந்து ரோட்டில் போயிட்டு இருக்க மாதிரி வந்து ஒரு மாதிரி கேவலமாக எடிட் பண்ணி ஒரு ஏஐ வீடியோ வந்து போட்டிருந்துச்சு. அந்த ஒரு வீடியோ அங்கே போட்டதுலேருந்தே வந்து மக்கள் வந்து கிழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க வைஷ்ணவியை. உங்கள் வீட்டில் அந்த மாதிரி ஒரு சாவு விழுந்துருந்துச்சுன்னா அந்த மாதிரி வந்து பணத்தை வச்சு நீங்கள் வந்து அரசியல் பண்ணுவீங்களா? உங்கள்கிட்ட யாராவது செத்து போயிருந்தாங்கன்னா அந்த மாதிரி வந்து பணத்தை வந்து நாங்கள் எடிட் பண்ணி போட்டால் நீங்கள் சும்மா இருப்பீங்களா? உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? வெக்கமா இல்லையா? அடுத்தவங்களோட கஷ்டத்தில் வந்து நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க. அந்த நாற்பத்தோரு ஃபேமிலி அப்படின்றவங்க வந்து அந்த வீடியோ பார்த்தா எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, வேதனைப்படுவாங்க, அதெல்லாம் யோசிக்காம வந்து இவ்வளோ கேவலமாக வந்து பண்ணுறீங்களே அப்படின்ட்டு வந்து செருப்படி தான் கொடுத்துட்டு இருக்காங்க அந்த வைஷ்ணவிக்கு. அந்த பாதிக்கப்பட்ட ஃபேமிலியிலே ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தாரு, இந்த வைஷ்ணவி வந்து அறிவே கிடையாதா, வயசுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்காதா, பாதிக்கப்பட்ட ஃபேமிலி எங்களுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம் அது, அதை வந்து அரசியல் பண்ணி மகாபலிபுரத்தில் வந்து அந்த பலி அப்படின்றதெல்லாம் வந்து பெரிய லெட்டர்ல போட்டு எவ்வளோ கேவலமாக வந்து பண்ணியிருக்காங்க. நீங்களாம் வந்து எந்த முகர கட்டியை வச்சுட்டு திரும்ப வந்து திமுக ஓட்டு கேட்டு வருவீங்க, மக்கள் உங்களை என்னவா பார்ப்பாங்க, அந்த நாற்பத்தோரு ஃபேமிலி வந்து உங்களை என்னவா பார்க்கும், செத்து போனாங்க பாடியை வச்சு இவ்வளோ கேவலமாக எடிட் பண்ணி வந்து போட்டிருக்கீங்களே, அந்த மக்கள் உங்களை மன்னிக்க மாட்டாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய தண்டனை அப்படின்றது வந்து மக்கள் கொடுப்பாங்க அப்படின்ட்டு வந்து அந்த பாதிக்கப்பட்ட ஃபேமிலியில் இருந்த ஒருத்தர் வந்து போட்டு கிழி கிழி கிழிச்சிட்டு இருக்காரு. கிழிச்ச உடனே வைஷ்ணவி வந்து கதற ஆரம்பிச்சிருச்சு. உண்மையை சொல்லப்போனால் இது எவ்வளோ பெரிய அசிங்கம், அவமானம், கேவலம்னு தெரியுமா? பாதிக்கப்பட்ட மக்களோட மனநிலை என்ன, அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்கும், அந்த உடல்களை வச்சு எவ்வளோ கேவலமாக வந்து ஏஐ மூலமாக எடிட் பண்ணி போட முடியுமோ அந்த மாதிரி போட்டுட்டு வந்து மனுஷத்தன்மை உள்ளவங்க வந்து கண்டிப்பாக அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க அப்படின்றது வந்து தளபதி ஃபேன்ஸ் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கான பதிலடி அப்படின்றது வந்து தமிழக மக்கள் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் கொடுப்பாங்க. இந்த வைஷ்ணவி பற்றி என்ன நினைக்கிறீன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.